Hi hello C B super கிச்சன்லேருந்து நான் உங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா மட்டன் சால்னா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன்றே கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக தான் போட்டுக்கணும், ரொம்ப உப்பு சேர்த்துடக்கூடாது. எதுக்காக நம்ம இப்போ இதெல்லாம் பண்ணுறோன்னா, தயிர் தயிரும் ரொம்ப இல்லை, வேணுங்கிற அளவுக்கு தான் நம்ம ஊற்ற போகிறோம். எதுக்காகனா நம்ம மேக்னெட் பண்ணி வைக்க போகிறோம் சால்னா ரெடி பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது வந்துட்டு ஒரு மணி நேரம் ஊறணும்,
அப்புறம் பார்க்கலாம்.
அப்புறம் பார்க்கலாம். அது வந்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கணும். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். சோம்பு, மிளகு, தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி மூணு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு இந்த அளவுக்கு பட்டை, ஏலக்காய். வாங்க எப்படி செய்யலான்றதை இன்னும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
தோசை கரண்டி எடு.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடு என்னதும் சோம்பு போட்டுக்கிறோம். மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை கொஞ்சம், ஏலக்காய் ரெண்டு போட்டு இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப கருகி விடும் கருகிடும். வெங்காயம்
சின்ன வெங்காயம் போடணும்.
சின்ன வெங்காயம், தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி மூணு. இது நல்லா வதக்கிக்கிறோம். சீக்கிரம் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு தூவிக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இது இன்னும் நல்லா வதங்கணும், நல்லா சுருங்க வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதனால அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நம்ம இதை வதங்க விடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சுப்போம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இது வந்து இப்போ ஆற வைக்க போகிறோம். இப்போ வந்து இது நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். வாங்க எப்படி தாளிக்கலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறட்டும். இப்போ வந்துட்டு நம்ம சோம்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம பட்டை இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறோம். பட்டை ரெண்டு கிராம்பு சிறு துண்டாக தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதுலேயும் இந்த மாதிரி சின்ன துண்டாக தான் சேர்த்துருக்கோம். இதுலேயும் சின்ன துண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயம், நம்ம மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாகிற வரலையும் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா வதக்கிக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன். நல்லா வதங்க நல்லா வதக்கிக்குங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்துட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒன் ஹவர் அந்த மட்டன் நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம்.
அது வேற எதுவுமே போடாம பாரு.
இது நல்லா வதக்கிக்குங்க.
என்னால இருக்க முடியல அங்க உள்ள.
நல்லா வதங்கணும். நல்லா வதங்குற விடுங்க. நல்லா கொஞ்சம் சுருள வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். பாருங்க, இன்னும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். இது செகண்ட் ஸ்டேஜாக நம்ம வதக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். ஒன்றரை தூள் ம ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கோம். அதில் கொஞ்சம் நம்ம போட்டிருக்கிறதால இதில் பார்த்து தான் நீங்கள் போட்டுக்கணும். மல்லித்தூள் ஆறு ஸ்பூன் மல்லித்தூள். உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த குருமா பார்த்தீங்கன்னா இட்லி, சப்பாத்தி, அப்புறம் தோசை, பரோட்டா இது எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் சாப்பாடு கூட வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க, வேணா உப்பு காரம் போட்டுக்கோங்க. கொதி வந்துருச்சு. நாங்கள் காரம் பத்தலைன்னு காரம் லைட்டாக சேர்த்துருக்கோம். நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்துட்டு இப்போ தேங்காய் ஆட் பண்ணிக்க போகிறோம். தேங்காய் வந்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். எதுக்காக நம்ம இப்போ தேங்காய் அது கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். குழம்பு கொஞ்சம் கெட்டி கொடுக்கும், அதுக்கு தான் நம்ம வந்துட்டு தேங்காய் ஆட் பண்ணிருக்கோம். இது சாப்பாட்டுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம்.
அந்த கரம் மசாலா எடுத்துட்டோம்.
டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்க போகிறோம்.
அப்புறமேட்டுக்கு சரி போட்டுடலாம்.
இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு விசில் வரணும். அது வரையும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நம்ம மட்டன் சால்னா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு தான் வரணும். அதாவது பார்த்திங்கன்னா இது ஹோட்டல் ஸ்டைல் மட்டன் சால்னா தான். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி நீங்களே செய்வீங்க. அந்தளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இது வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் நைட் டின்னர் வந்து சப்பாத்திக்கு தான் இதை நம்ம தொட்டுக்க போகிறோம். நம்ம சே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது மட்டன் சால்னா ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் அழுத்துங்க. பாய், thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.